அறிவுக்கு வந்து பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அறிவு வந்து காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் பண்றப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ண அறிவை. உதயா மூலமாக தான் நான் பார்த்தேன். அறிவு வந்து ஃபர்ஸ்ட் பாடினதே வந்து அம்பேத்கருடைய அந்த வாழ்க்கை வரலாறு அவர் வந்து பாடினாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா என்ன சொல்றது, நம்ம வந்து ஒரு கலை இலக்கியங்கள்ல கலை இலக்கியத்தை அரசியல் படுத்தணும், அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு இதுமா இருந்தது. அப்படிதான் சினிமாக்குள்ளே வந்தோம். ஸோ கலை இலக்கியங்களை அரசியல் வடிவமாக்கணும், அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ கலை மக்களுக்கானது, நம்ம பயன்படுத்துகிற கலை இது அரசியல் தன்மையோட இருக்கணும் அப்படின்றது தான் யோசனை. ஸோ அந்த யோசனைக்குள்ளே இருக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்து வேலை செய்யறதுக்கு தான் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த அறிவு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமா நான் வந்து பார்க்குறேன். இந்த இண்டிபெண்டன்ட் மியூசிக் அந்த வந்து மியூசிக் வடிவத்துல, அதுவும் மொழி ரீதியாகவும் சரி, அறிவு வந்து ஏற்படுத்தின தாக்கம் வந்து மிகப்பெரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அறிவு முன்னாடி வந்து பாடி காட்டின அறிவு, அதுல இருந்து இருக்கிற அறிவு இருக்கிற ஒரு மாற்றத்தை நான் தொடர்ந்து அவங்க கூடவே இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் வந்து காலாவில் வந்து ஃபர்ஸ்ட் டீம் வந்து அவங்க எழுதின ஒரு பெரிய சாங் வந்து எழுதினா, அதுவும் வந்து ஒரு போராட்ட பாடல் தான். அது ரொம்ப முக்கியமான பாடலா இருந்தது காலா திரைப்படங்கள்ல. அண்ட் வந்து அவன் வந்து எழுதின காஸ்ட்லெஸ் கலெக்டிவ்ல அறிவு எழுதின பாடல்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்கள் வந்து எழுதினா. அந்த எனக்கே பாடல் எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அறிவு சில பாடல்களை வந்து எழுதிருக்கான், கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அப்பதான் அறிவுடைய லிரிக் அந்த அரசியல் தன்மையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க முடிஞ்சது. அந்த அறிவுக்கு ஒரு அரசியல் தன்மை இருந்தது. நான் இந்த பார்க்கறதுக்கு முன்னாடியே அறிவும் பாபா அம்பேத்கருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு மாணவனா இருந்தது வந்து எனக்கும் அறிவுக்கும் ஒரு பெரிய நெருக்கத்தை வந்து உண்டாச்சு. ஸோ அதன் அடிப்படையில் தான் அறிவு கூட ரொம்ப நெருங்க முடிஞ்சது. ஆனா அதே நேரத்துல அரசியல் தன்மையை, அரசியல் கருத்துக்களை எப்படி வந்து எளிய வடிவமா மாற்றி மெயின் ஸ்ட்ரீம் பிளாட்ஃபார்ம்ல வந்து ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்றது, இது ஒரு பெரிய சவால். இப்ப நான் திரைப்படம் எடுக்க வரக்கூடாது, நம்ம கதை அப்புறம் நம்ம யோசிக்கிற அரசியல் தன்மை வந்து இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுமா, இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா? ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்றதே வந்து சந்தைப்படுத்துதல்ல தான் மெயின் ஃபோக்கஸா இருக்குது. அந்த வந்து அதை வந்து வணிகமயமாக்குதல் இல்ல வந்து அது வணிகத்துக்கு உட்பட்டிருக்கா, சந்தைப்படுத்துறவர்கள் யாரு, சந்தையில யார் பொருள் வாங்குறது, ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ சந்தையாளர்கள் இந்த மாதிரியான அரசியல் தன்மை உள்ள, அதுவும் வந்து தலித்துகளுடைய லைஃப் அடிப்படையாக கொண்ட அரசியல் தன்மை உள்ள விஷயங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்த காலகட்டத்துல தான் எங்களுடைய வாழ்க்கை, அதாவது திரைப்பயணத்திலும் சரி இசை அப்படிங்களும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்படி வந்து அறிவு வந்தப்போ அறிவுடைய ஸ்டைல் இருக்குல்ல, வே ஆஃப் எக்ஸ்பிரஸிங், அந்த தன்னை வெளிப்படுத்துதல் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகுற ஒரு லாங்குவேஜா இருந்தது. அந்த உலக அளவுல இன்னைக்கு வந்து இந்திய ஆர்டிஸ்ட் அண்ட் இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் அந்த ரேப் இது வந்து வந்து பயங்கர பாப்புலர் மியூசிக்கா இருக்கிறதுனால ஒரு பாப்புலர் மியூசிக்கோட வடிவத்துல அறிவு பாடுறதுனால அது ஒரு பாப்புலர் மீடியம், அது பாப்புலர் ஆடியன்ஸ் வந்து ஈஸியா அது கனெக்ட் ஆச்சு. அப்படி ஈஸியா கனெக்ட் ஆகிறப்போ அறிவு பாடுற பாடல்கள் இருக்கிற அரசியல் தன்மையும் வந்து அவங்க கிட்ட போயிட்டு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சு. இது ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். ஸோ ஒரு மீடியம் கையாளுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மீடியம் வந்து ஏற்கனவே இங்க பாப்புலரா இருக்கு. அந்த மீடியம்குள்ள நம்ம விரும்புற அரசியல் தன்மையை அதோட மீடியத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அப்ளை பண்றப்போ இங்க இருக்கிற எல்லா ஆடியன்ஸ்க்கும் போய் ரீச் ஆகுறத வந்து என்னால வந்து ஈஸியா பார்க்க முடிஞ்சது. அப்படிதான் அறிவுக்கு வந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சாதாரணமா இது வந்து கிடைச்சிடாது. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பாப்புலர் மீடியம்ல இல்லாம நிறைய இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் வந்து இங்க வந்து இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம், அதுக்கு முக்கியமான உதாரணம் வந்து கே குணசேகரன் ஐயா நம்ம வந்து சொல்லலாம். அந்த வந்து தலித் சுப்பையா சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து மேடை தோறும் வந்து நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. ஆனா அந்த பாடல்கள் எல்லாமே வந்து செம சூப்பரா இருக்கும். ஆனா ஆடியன்ஸ் போயிட்டு வந்து ரீச் ஆயிருக்காது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமலே இருந்துச்சு. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மியூசிக் இல்ல மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸை கனெக்ட் பண்ண முடியாத தனிசை கலைஞர்கள் எக்கச்சக்கமா இருந்தாங்க. ஸோ ஆனா வந்து வேர்ல்ட் லெவலில் பாக்குறப்ப தனிசை கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்தது, ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தது, அவங்களால முடிஞ்ச பாடல்களை பாட முடிஞ்சது. குறிப்பா வந்து பிளாக் இசை கலைஞர்களை நம்ம வந்து இதுல வந்து நிறைய ஆப்பிரிக்கன் மியூசிஷியன்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். கென்ட்ரிக் லாமர்ல வந்து எக்கச்சக்கம் பியான்சே, கென்ட்ரிக் லாமர், அந்த இவங்கெல்லாம் தான் நமக்கு பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க. கென்ட்ரிக்கோட இப்ப ரீசெண்டான ஒரு விஷயம், ஒரு சாங் கூட வந்தது. அந்த அவங்கள பாக்குறப்ப வந்து நமக்கு பயங்கர பொறாமையா இருந்தது. அவங்க பில்லியன்ஸ் கணக்குல மக்களை ரீச் பண்ணாங்க. பெரிய அளவுல அந்த பாடல்கள் சந்தைப்படுத்தப்பட்டது. மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாவும் பெரிய அளவுல ரீச்ல இருந்தாங்க. ஆனா வந்து நம்மளால ஏன் இது இங்க வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்வியை நோக்கி தான் இந்த மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நகர்ந்து போச்சு. இன்னைக்கு வந்து அறிவு டாக்டர்ஸ் கலெக்டிவ்ல வந்து பாடினதுக்கு அப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதுல வந்தாங்க, நிறைய பேர் பாடினாங்க. அப்படியே வந்து மெயின் ஸ்ட்ரீம் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க. மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அறிவு வந்து நடிகர் vijay அவர்களுடைய படத்துல வந்து ஒரு பாடல் வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அந்த தனுஷ் அவர்களுடைய வடசென்னை படத்துல வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைந்தது. அந்த என்னுடைய திரைப்படங்கள்ல அறிவு தொடர்ந்து எழுதுறது நீயே ஒளி அப்படின்ற பாட்டு சார்பட்டா படங்கள்ல வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது, மக்கள்கிட்ட ஈஸியா போயிட்டு. ஸோ அவனுடைய திரைப்பட பாடல்கள் கூட வந்து அதுல தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம வந்து அதை ஈஸியா இலகுவா மக்கள்கிட்ட ஈஸியா ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ஒரு கை தேர்ந்தவனா மாறி இருக்கிறத நினைக்கிறப்ப வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அறிவோட மிக முக்கியமான பாடலா நான் நினைக்கிறது வந்து கள்ளமௌனி. கள்ளமௌனின்ற வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுது. அந்த கள்ளமௌனியை வந்து பயங்கரமா அந்த வேர்டை வந்து அது ஒரு இந்தியன் மியூசிக்ல வந்து வெளியே வந்து நாங்க தான் இதுதான் ரிலீஸ் ஆச்சு நினைக்கிறேன், நீலம்ல தான். ஆனா அந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆப்ரோ ப்ரொடியூஸ் பண்ணிருந்தாங்க அந்த பாட்டை. அது வந்து செம்ம சக்சஸ்ஃபுல்லான சாங். அந்த இடத்துல இருந்து தான் அறிவுக்கு வந்து இன்னொரு ஒரு முகம் வந்து தெரிய ஆரம்பிச்சது. அந்த இடத்துல நிறைய சாங் பண்ணியிருந்தான். ஆனா அது ரொம்ப முக்கியமான பாடலா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்தியன் மியூசிக்ல வந்து என்ஜாமி பாட்டு வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணுச்சு. அந்த அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து சந்தோஷ் நாராயணன் ப்ரொடியூசரா இருந்தது. அந்த பியோட அவங்க பாடினது. அதோட சேர்ந்து அறிவுடைய எழுத்து இருக்குல்ல, அது ரொம்ப சாதாரணமான எழுத்து இல்லை. அந்த எழுத்தை வந்து ஒரு தலைமுறையுடைய ஒரு பல தலைமுறைகளோட குரல்களை வடிவத்தை என்ன சொல்றது, ஒரு பெரிய அரசியலை வந்து வார்த்தைகளை மாற்றி குழந்தைங்க கிட்ட கூட ஈஸியா ரீச் பண்ண முடிய அளவுக்கு வந்து அதுல ஒரு பெரிய ஒர்க் வந்து நிகழ்ந்தது. ஆனா அதன் பிறகு அந்த விஷயங்கள் சில பிரச்சனைகள்லாம் வந்து அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அவன் வந்து மனதளவுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான். அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உண்மையிலேயே பயங்கர ஸ்ட்ரகிள்ல இருந்தான். அந்த ஸ்ட்ரகிள்கான பதில் தான் இந்த 12 பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்றேன். அவன் லைஃப்ல அவனுக்கு அவன் ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவானவன், ஈஸியா எமோஷனலா ஆயிடுவான். ரொம்ப ரொம்ப இப்ப ஒரு பாடல்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய மாதிரி பயங்கர பவர்ஃபுல்லா பாடுவான், ரொம்ப எமோஷனலா லவ் அப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனா வந்து நேர பார்த்தா சின்ன குழந்தைதான் அவன். அவன் வந்து அப்படியே தாளாட்டி அப்படியே ஓகே ஓகே விட்றா, ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்லடா, அவனுக்கு வந்து அப்படியே அழகா இலகுவா புரிய வச்சு இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இதை நம்ம ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சமூகத்துல நிறைய இஷ்யூக்கள் நடக்குது, நிறைய பிரச்சனைகள் நடக்குது. நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ரியாக்ட் பண்ண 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 வந்து என்னன்னா நம்ம டைல்யூட் ஆகிட்டே இருக்கிறோம். ஏன்னா நம்ம கோவப்படுறது மூலமாவோ இல்ல வந்து உணர்ச்சி வசப்படுறது மூலமாவோ இல்ல வந்து நம்ம விரும்புற மாதிரியான ஒரு சமூகம் இங்க வந்து அமைந்துடுமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனா அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்க இல்லவே இல்லை. மனிதர்கள் வந்து
பல வித்தியாசமான எண்ணங்களும் உணர்ச்சி, அதாவது உணர்வுகளும் கொண்டவர்கள். அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கேட்டகரியில வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியாது. ஆனா அறிவு ரொம்ப சிம்பிளா அவங்க தெரிஞ்சு எல்லாரையும் பார்ப்பான், அவன மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பான். அப்படி எல்லாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அறிவுக்கு நிறைய அவனுடைய பர்சனல் லைஃப்ல அந்த அவனுடைய மனதுல நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு. அந்த நிறைய பிரச்சனைகள் வரப்போ அவன் வந்து இந்த மியூசிக் வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கு எல்லாம் வந்து அறிவு வந்து ஒரு டைம்ல வந்து யோசிக்க ஆரம்பிச்சான். ஆனா வந்து அறிவு வந்து தொடர்ந்து என்கிட்ட அடிக்கடி வந்து அவன் பேசுவான். அவனுடைய வேலை என்னன்றதை மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் அவன்கிட்ட வந்து ஷேர் பண்ணிருக்கேன். இது ஏன் முக்கியமான வேலை, நீ ஏன் இதை பண்ணணும், நம்ம பண்ணலைன்னா வேற யார் பண்ணணும், இது இன்னொருத்தர் வந்து பண்றதுக்கு வந்து எவ்வளவு காலம் ஆகும். ஸோ இது அப்படி நம்மளால விட்டு போயிட முடியாது. இது ஒரு ஃபைட் தான். இந்த ஃபைட் வந்து சாதாரண ஃபைட் கிடையாது. இது வந்து பல நூற்றாண்டு காலமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். பாபா அம்பேத்கர் வந்து இதை ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பாரு. இந்தியாவோட வரலாறு என்பதே வந்து பௌத்தத்துக்கும் பார்ப்பனியத்துக்குமான போர் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போர். இது இந்த போர்ல வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி வந்து நம்ம நிக்கிறோம். நம்ம இல்லைனாலும் வேற ஒருத்தர் வருவாங்க. ஆனா நமக்கு ஒரு ஸ்பேஸ் இப்ப கிடைச்சிருக்கு. அந்த ஸ்பேஸ் நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம விரும்புற, நம்ம நினைக்கிற ஜனநாயக தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்மளால முடிந்த அளவுக்கு நம்முடைய ஆர்ட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் மேக்சிமம் வந்து எனக்கு ஒரு டிஸ்கஷன் இருக்கும்.